கிரிக்கெட்டில் பொதுவாக வேகப்பந்துவீச்சுக்கு என வேகத்தை பயன்படுத்தி வீசும் பொழுது ஒரு தனி கவர்ச்சி உண்டாகும். அது பந்தை ஸ்விங் செய்து கிடைக்கின்ற அனுபவத்தை விட தீவிரமாக இருக்கும். அதேபோல் சுழற் பந்துவீச்சில் பேட்ஸ்மேனை ஏமாற்றுகிற விதத்தில் குறிப்பிட்ட பந்து பல காலத்திற்கு ரசிகர்களால் நினைவு வைக்கப்பட்டு இருக்கும்.
இந்த வகையில் கிரிக்கெட்டின் மிகச்சிறந்த சுழல் பந்தாக இங்கிலாந்து முன்னாள் கேப்டன் இடதுகை பேட்ஸ்மேன் ஆண்ட்ரூ ஸ்டாரஸுக்கு ஷேன் வார்னே வீசிய ஒரு பந்து கூறப்படுகிறது. இடதுகை பேட்ஸ்மேனுக்கு ஆப் சைடு வெளியே வீசி அங்கிருந்து பந்து திரும்பி லெக் ஸ்டெம்பை தாக்கியிருக்கும். அந்த அளவிற்கு பந்து தொன்னூறு டிகிரியில் திரும்பியது போல திரும்பியிருக்கும். இதேபோல் இன்னொரு சுழல் பந்து வீச்சு லெஜண்ட் முத்தையா முரளிதரன் தன்னுடைய மாயாஜால தூசுரா பந்து வீச்சின் மூலம் நம்ப முடியாத டெலிவரிகளை வீசி ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். லேக் ஸ்பின்னுக்கு மாயாஜால டெலிவரிகள் வீசுவது வார்னே என்றால் ஆப் ஸ்பின் மாயாஜால டெலிவரிகளுக்கு முத்தையா முரளிதரன் தான். இவர் தூசரா மட்டும் இல்லாமல் இயல்பான ஆப் பின்னிலும் பெரிய விருப்பத்தை பந்தில் உண்டாக்கக்கூடியவர்.
இப்படியான ஒரு மாயாஜால பந்தை குவைத்தில் நடந்த ஒரு கிரிக்கெட் போட்டியில் ஒரு வீரர் வீசியிருக்கிறார். அவர் பந்து வீசுவதற்கு ஓடிவரும் ரன் அப் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அப்படி வேடிக்கையாக ஓடிவரும் அவர் பந்தை நன்றாக தூக்கி காற்றில் ஆப் சைட் வெளியில் வீசுகிறார். பந்தை விளையாட முயற்சி செய்து ஆப்சைடு வரும் வலதுகை பேட்ஸ்மேன் நொடி நேரத்தில் ஏமாந்து போகிறார்.
ஏனென்றால் பந்து அங்கிருந்து தொன்னூறு டிகிரியில் அப்படியே திரும்பி ஸ்டெம்பை தாக்குகிறது. இந்த வீடியோவை பார்த்த இந்திய முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா பேட்ஸ்மேன் தயாராக இருக்கிறார். இது என்ன மாதிரியான பவலின் ஆக்சன்? பந்தை தூக்கி நன்றாக போடுகிறார். பெரிய டர்ன் ஆகிறது. நம்பவே முடியவில்லை. இந்த பந்து இந்த நூற்றாண்டின் சிறந்த பந்து ஆகும். முத்தையா முரளிதரனை விட அதிகமாக பந்து திரும்பியிருக்கிறது என்று வியந்து கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். கிரிக்கெட் செய்திகள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.